ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்தீங்கன்னா Dmart shopping vlog தான். ஒரு 2 டேஸ் முன்னாடி போயிருந்தோம். கொஞ்சம் வீட்டில் திங்ஸ்லாம் வந்து காலியாக இருந்ததுனால க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த புள்ள குட்டிங்களெல்லாம் வச்சுட்டு ஷாப்பிங் போகிறதே ஒரு பெரிய கஷ்டம்தான். என்னோடய பசங்களை பார்த்தீங்கன்னா அந்த ட்ராலியில் போட்டுட்டு அதில் போட்டுட்டு 2 பேரும் உட்காந்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. என்னால் முடிஞ்ச திங்ஸ்லாம் அப்படியே தள்ளிகிட்டே எடுத்து போயிட்டுருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்து நான் நிறையா ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் ஷாப் பண்ணுவேன். பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் பண்ணுவேன் நிறையா திங்ஸு. ஜியோ மார்ட்டில் போடுவேன், அமேசானில் போடுவேன். நிறையா பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரிக்கு, ப்ரெக்னன்சி டைமில், பேபி போஸ்ட் டெலிவரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் வந்து வெளியில் போயிட்டு வாங்கினா எப்படி ரேட் இருக்கும் அப்படின்லாம் நான் செக் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு ஷாப்பிங்காக போவேன். அதில் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்து பெரிய எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. பிக் பாஸ்கெட்டில், ஜியோ மார்ட்டில் வாங்குறதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. எல்லாம் ஈக்குவலான அமௌண்ட்டு தான். ஏதாவது ஒரு க்ராசரி ஐட்டம்ஸில் இந்த கொஞ்சம் ஓரளவு தான் கம்மியாக இருக்கும். மற்றது எல்லாமே வந்து இந்த பல்ஸ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து இது தூர்தால், இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா பயிறு வகையில் இருக்கிறது எல்லாமே வந்து எல்லாம் ஈக்குவலான ரேட்டு தான் எல்லா இடத்துலையுமே. ஆயில் மட்டும் பார்த்திங்கன்னா ஓரளவு கம்மியாக வாங்கலாம். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10 ருப்பீஸு 15 ருப்பீஸு டிஃப்ரென்ஸில் வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டு பசங்களுக்கும் தேவையானது. அதுக்கப்புறம் மெயினாக அதிகமாக நான் டிமார்ட்டில் போய் வாங்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா லிக்யூட் ஐட்டம், அப்புறம் வந்து வாஷிங் லிக்யூடு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாத்ரூம்ஸ்க்கு யூஸ் பண்ணுற அந்த மாதிரி திங்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப பல்காக நான் வாங்கிட்டு வருவேன். மெயினாக இதில் வந்து ஒரு 2-3 ஐட்டம் அதிகமாக வாங்கிட்டு வருவேன். ரவா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூர்தால், பருப்பு, அதுக்கப்புறம் ரைஸ் வாங்கி போனாங்க. இதில் கொஞ்சம் பல்காக வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். அடிக்கடி போயிட்டு நம்மளை வந்து போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. அதனால் மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜில் ட்ரை ஸ்டோர் பண்ணுறதுக்கு இருக்குது, வெட்டு தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. அதனால் ஒரு சில ஐட்டம்லாம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு சைடில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அதாவது இந்த பூச்சி பிடிக்கிற ஐட்டம் எல்லாமே அந்த மாதிரி தான் வந்து ஓடிக்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதான் ரொம்ப டிமார்ட் வந்து ரேட்டு கம்மி, ரேட்டு கம்மி, ரொம்ப ப்ரைஸ் வந்து ஓரளவு பரவாயில்ல அங்கே போயிட்டு வாங்கினா அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் எல்லா ஷாப்பிங்லேயும் நான் பர்ச்சேஸ் பண்ணதுனால வந்து எனக்கு தெரிஞ்சது அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அமேசான் பார்த்தீங்கன்னா ஓரளவு ரேட் ஹையாக தான் இருக்கும். அதாவது வந்து ஒரு 80 ருபீஸு 70 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் அமேசானில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு திங்ஸ் வாங்கினாலும் அமேசானில் வந்து இது ஷிப்பிங் சார்ஜ் போட்டுருவாங்க, டெலிவரி சார்ஜு. அதே பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் 500 மேலே போயிட்டிங்கன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் எதுவும் இருக்காது, டெலிவரி சார்ஜஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. அது மாதிரி ஜியோ மார்ட்லேயும் அப்படி தான். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. நம்ம அங்கே போயிட்டு வாங்க, நமக்கு என்ன கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கன்னா நீங்கள் போயிட்டு வந்து லைவ் ஷாப்பிங்கை போயிட்டு டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா எல்லோரும் சொல்கிற மாதிரி டிமார்ட்டில் கம்மி கம்மி அப்படியெல்லாம் கிடையாது. நான் வந்து விலையெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வாங்குறது, அப்புறம் ஆன்லைனில் வாங்குறது இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது கரெக்டாக என்ன இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ பசங்களை வச்சுட்டு தள்ளிக்கிட்டே அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டேன். லாஸ்ட்டாக என்ன பண்ணிட்டேன், மொத்தமாக வாங்குகிற திங்ஸ்லாம் போட்டு கீழே அப்படியே வந்து என்னால் தூக்க முடியாத அளவுக்கு கீழே வச்சுட்டு, ரொம்ப பெருசு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எலங்காவில் இருக்குது. எலங்கா டிமார்ட்டு. எங்களுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒன்று இருக்குது, எண்ணூர் கிராஸில் ஒன்று இருக்குது, எலங்காவில் இருக்குது. நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து எலங்காவுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் இருக்கும். 20 to 30 minutes இருக்கும். ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வருவோம். ஓகே, எத்தனை பேர் வந்து டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? அதாவது ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது? ஆனால் ஃப்ரெஷ் குவாலிட்டி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த ஸ்டாக்கு எதுவுமே இருக்காது. எக்ஸ்பீரி டேட்லாம் நம்ம வந்து எக்ஸ்பீரி ஆன திங்ஸ் எதுவுமே ப்ராடக்ட் எதுவும் பார்க்க முடியாது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஓகே தான். நான் ப்ரைஸ் பற்றி மட்டும் தான் பேசுகிறேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு டிஃப்ரென்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ருபீஸு 15 ருபீஸு டிஃப்ரென்ஸு. ரொம்ப பல்காக வாங்குறவங்களுக்கு டிமார்ட் ஓகே தான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.